நான் எழுதிய கதைகளை படித்து பலர் மெயில் செய்வது உண்டு. அப்படி ஒரு நாள் ஒரு பெண் பெயரில் இருந்து எனக்கு மெயில் வந்தது. 2-3 கருத்து பரிமாற்றங்களிலே என்னுடைய போன் நம்பரை அவள் கேட்டாள். நான் ஒருபோதும் போன் நம்பர் வாங்கியதுமில்லை, கொடுத்ததும் இல்லை. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. வேறு ஏதும் பிரச்சனை வந்து விடுமோ என்று போன் நம்பர் தராமல் பேசி வந்தேன். சரி, இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். ஆனால் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக போன் நம்பர் வேண்டும் என்று என்னிடம் கேட்டாள். நான் ஒரு நல்ல பெண், எனக்கும் எந்த கஷ்டமும் வந்துவிடக் கூடாது என்பதில் நான் மிக தெளிவாக இருக்கிறேன். எனவே என்னால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வந்து விடாது, அதற்கு மேல் உங்கள் இஷ்டம் என்று பதில் அனுப்பியிருந்தாள். நீண்ட யோசனைக்கு பிறகு என்னுடைய போன் நம்பர் அனுப்பி வைத்தேன். அவள் பெயர் அமீரா. அவளின் கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரி இந்த கதையை அவளே கூறும்படி எழுதுகிறேன். நான் அமீரா, வயது 38. பார்க்க சுமாராக இருப்பேன். 2 குழந்தைகளை பெற்ற பின்பு முழு நேரம் குழந்தைகளை கவனிப்பதில் என் வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். திருமணம் முடிந்து 10 ஆண்டுகள் ஆகிறது. அழகழகாய் ஆண் ஒன்றும் பெண் ஒன்றும் என 2 செல்வங்கள். இருப்பதற்கு நல்ல வீடு, வருமானம் தர கணவனுக்கு நல்ல தொழில் என்று எங்கள் வாழ்க்கை அழகாய் ஓடிக்கொண்டிருந்தது. 2 வருடங்களுக்கு முன்பு கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கடன் சுமையால் நாங்கள் நடத்தி வந்த தொழிலை நிறுத்தும்படியானது. அதைத் தொடர்ந்து என் கணவர் வெளியே ஒரு கடைக்கு வேலைக்கு செல்லத் தொடங்கினார். குழந்தைகள் வளர செலவுகளும் கூடியது. எனவே நானும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். என் கணவனும் என் கூட தோட்ட வேலை செய்வதை மிகவும் குறைத்து கொண்டார். தொடர்ந்து நான் கதைகள் படிக்க ஆரம்பித்தேன். பல கதைகள் மொக்கையாக இருந்தாலும் சில கதைகள் நன்றாக இருந்தது. அப்படி ஒரு கதை தான் சுகன்யாவும் அவருடைய ஜிம் மாஸ்டரும். அந்த கதை எழுதியிருந்த கார்த்தியின் முழு கதைகளையும் படித்தேன். அதிலிருந்து அவன் மதுரையில் இருந்து தான் கதை எழுதுகிறான் என்று எனக்கு தெரிய வந்தது. குழந்தைகளை கவனித்துக் கொள்வதில் சிரமம் ஏற்பட என் கணவன் மீண்டும் தொழிலை துவங்கலாம் என்று எண்ணி அவர் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு மீண்டும் சுயமாக தொழில் செய்வதற்கான ஏற்பாடுகளை துவங்கியிருந்தார். குழந்தைகளை கவனிப்பதற்காக நான் வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்று என்னிடம் வேலையை விடுமாறு கூறினார். வேலையை விட்டு விடுவதாக கூறிவிட்டு அதை என் மேனேஜரிடம் கூறினேன். நான் வேலையை விடுவதும் கார்த்தியின் கதைகளை படிப்பதும் ஒரே வாரத்தில் நிகழ்ந்தது. எனக்குள்ளே ஒரு பிளான் செய்தேன். தோட்ட வேலை செய்ய எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று தோன்றியது. நான் வேலை பார்க்கும் அலுவலகம் நான் மட்டுமே இருக்கும் ஒரு இடமாக இருக்கும். மேனேஜரும் டெக்னீசியனும் காலை வந்து பணிகள் குறித்து முடிவு செய்துவிட்டு வெளியே சென்று விடுவார்கள். போனில் வரும் அழைப்புகளை அட்டெண்ட் செய்து அது குறித்து இருவருக்கும் தகவல் தெரிவிப்பது என்னுடைய பணியாக இருந்தது.
என் அலுவலகம் தான் அதற்கு சரியான இடம் என்று முடிவு செய்தேன். அன்று சனிக்கிழமை மதியம் கார்த்திக் மெசேஜ் செய்தேன். நீண்ட வாக்குவாதங்கள் பிறகு அவன் என்னுடன் நம்பரை ஷேர் செய்தான். நம்பரை பெற்ற பிறகு 2 நிமிடத்தில் கால் செய்தேன். சுருக்கமாக என்னை பற்றி கூறிக்கொண்டு கார்த்தியின் விவரங்களை கேட்டு அறிந்தேன். அன்றைய பொழுது கூகுள் ஷாட்டிலும் வாட்ஸ்அப்பிலும் சென்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை துவங்கி இரவு வரை எங்கள் பேச்சு முழுவதும் இருந்தது. இதற்கு இடையில் அவன் கேட்காமலேயே என்னுடைய சிறு வயது போட்டோக்களை அவனிடம் ஷேர் செய்தேன். மதிய நேரத்தில் உணவு செய்வதற்கு அரை மணி நேரம் இடைவேளை விட்டு மீண்டும் பேசத் துவங்கினேன். குழந்தைகள் இருவரும் ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். கணவர் வருவதற்கு இரவு 8 மணி ஆகும் என்பதா வீட்டை பூட்டிவிட்டு ஒரு ரூமிற்குள் சென்று படுத்துக்கொண்டு மீண்டும் கார்த்தியுடன் பேசத் துவங்கினேன். நான் நிறைய நல்ல போட்டோக்களை அனுப்பினேன். அதன் பிறகு தான் எனக்கு தோன்றியது அவன் இதுவரை ஒரு போட்டோ கூட அனுப்பவில்லை என்று. அவனிடம் போட்டோ கேட்க அவனும் உடனே எடுத்து அனுப்பினாள். அவனுடைய சின்ன வயது போடோ நன்றாக இருந்தது. 5 நிமிடம் எந்த பதிலும் இல்லை. அதற்கு பின் பேசியவன் போன் செய்யவா என்று கேட்டான். சரி என்று நான் கூற உடனே போன் செய்தான். ஒவ்வொரு போட்டோவாக திரும்பி திரும்பி பார்த்து நன்றாக இருக்கு என்று சொன்னான். அரை மணி நேர போன் காலில் அவனும் நானும் பேசிக் கொண்டு இருந்தோம். அதற்கு பின் நார்மலாக நான் வேலையை விடப் போகிறேன் என்று அவனிடம் கூறினேன். முற்றுப்புள்ளி. எப்போது என்று அவன் கேட்க வரும் வாரத்தில் ஒரு நாள் மேனேஜரிடம் சொல்லிவிட்டு நின்று விடுவேன் என்று நான் கூற, அப்படி என்றால் உன்னை எங்கும் பார்க்க முடியாதா என்று மிகவும் சோகமாக கேட்டான். 2 நிமிடத்தில் நாளை உன்னை பார்க்க முடியுமா என்று என்னிடம் கேட்டால் நானும் சரி என்று கூற என் அலுவலக விவரங்களை கேட்டுக்கொண்டான். மறுநாள் திங்கள்கிழமை வேலைக்குச் சென்றேன். காலை 11 மணி வரை எந்த ஒரு மெசேஜும் அவன் செய்யவில்லை. வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் பேசுவான் போல நேரில் வர மாட்டான் என்று எண்ணி என் நம்பிக்கையை இழக்க ஆரம்பித்தேன். காலை 11:30 ஹாய் என்று ஒரு மெசேஜ் வந்தது. நானும் பேச ஆரம்பித்தேன். மீண்டும் என் அலுவலக முகவரி குறித்து கேட்க ஆரம்பித்தான். நீ வேலைக்கு போகலையா? 11 மணி ஆச்சு, வேலைக்கு போய் இருப்ப இல்லை என்று நான் கேட்க, இல்லை இல்லை, மதியம் உணவு இடைவேளை பொழுது வந்து பார்க்கிறேன் என்று கூறினான். மீண்டும் என் ஆபீஸ் முகவரி குறித்து கேட்க மதியம் வரும்போது சொல்கிறேன் என்று நான் கூறினேன். கூகுள் மேப்பை பார்த்து கொண்டு கேட்கிறேன், சரியாக கூறினால் லொகேஷனை பின் செய்து வைத்துக் கொள்வேன் என்று கூறினான். அவனிடம் சரியான முகவரியை கூறிவிட்டு ஆபீஸில் எனக்கு வந்த ஒரு போன் காலை அட்டெண்ட் செய்ய ஆரம்பித்தேன். 5 நிமிடம் இருக்கும் போனை பேசி வைத்துவிட்டு கம்ப்யூட்டர் வேலை பார்த்து கொண்டிருக்க மாடிக்கு யாரோ வருவது போல் இருந்தது.
ஹெல்மெட் அணிந்து கொண்டு அதன் உள்ளே இருந்து ஒரு குரல் அமீரா என்று. அமீரா என்பது என்னுடைய உண்மை பெயர் இல்லை. அதை தெரிந்து வைத்திருக்க கூடிய ஒரே ஆள் கார்த்தி மட்டும்தான். மறு யோசனை இன்றி வா கார்த்தி என்று கூறினேன். ஹெல்மெட் கழட்டி வைத்துவிட்டு எதிரே இருந்த சேரில் அமர்ந்தான். எப்படி கண்டுபிடிச்ச என்று கேட்டான். முற்றுப்புள்ளி. அதெல்லாம் அப்படித்தான். கையில் வாங்கி வைத்திருந்த பெப்சியை என்னிடம் கொடுத்தான். அதை ஒரு டம்ளரில் ஊற்றி நான் குடிக்க மீதம் இருந்த பெப்சியை பாட்டிலோட குடித்து கொண்டிருந்தான். 15 நிமிடம் இருக்கும். சரி கிளம்புகிறேன் என்று கூறி எழுந்தான். ஒரு செல்பி எடுத்துக்குவோமா, நான் யாரிடமும் காட்ட மாட்டேன், நான் ஞாபகமாக வைத்துக் கொள்கிறேன் என்று என்னிடம் கேட்க சரி என்று கூறினேன். எடுத்த போட்டோவை என்னிடம் காட்ட சொன்னேன். நன்றாக எடுத்து இருந்தான். இருப்பினும் இது சரி இல்லை, மீண்டும் ஒரு போட்டோ எடு என்ற நான் கூற, இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அலுவலகம் என்பதால் நான் தோட்ட வேலை செய்ய மாட்டேன் என்று நினைத்திருந்ததாக கூறினான். என்னருகே இருந்த மற்றொரு சேரில் அமர்ந்து கொண்டு அப்படி இல்லை, இது ஆபீஸ், தோட்ட வேலை செய்ய கொஞ்சம் பயம் தான் என்று கூறினான். சாயங்காலம் காலை 6:30 க்கு நான் கிளம்புற வரைக்கும் ஒருத்தர் கூட வர மாட்டாங்க, 10 போன் கால் வரும் அவ்வளவுதான் என்று கூறினேன். எதுவும் கூறாமல் சேரிலிருந்து எழுந்து ஆபீஸின் வாசல் வரை சென்றான். மெயின் ரோட்டில் இருந்து பிரியும் ஒரு தெருவில் கீழே கடை மாடியில் வாடகை ஆபீஸ் அது. போனில் ஏதோ பேசிக்கொண்டு சுற்றி பார்த்து கொண்டு இருந்தவனை நான் பார்த்து கண்டிருந்தேன். போனை வைத்த கார்த்தி உள்ளே வந்து வைத்திருந்த ஹெல்மெட்டை டேபிளில் வைத்தான். என்னடா கிளம்பலையா என்று கேட்டேன். ஆபீஸ் போனில் மேனேஜரிடம் இருந்து கால் வந்தது. அதை நான் அட்டெண்ட் செய்ய இன்று நான் வரமாட்டேன், வழக்கம்போல் கதவை மூடிவிட்டு கீழே கொடுத்து விடுங்கள், வேலையை விட்டு நிற்பதாக கூறினீர்கள், இன்று உங்கள் கணக்கை பார்த்து சம்பளத்தை போட்டு விட்டு விடுகிறேன் என்று கூறினார். நானும் சரி என்று ஆபீஸ் உள்ளே சென்றேன். அங்கு கார்த்திக் தோட்ட வேலை செய்தான். 10 நிமிடங்கள் பிறகு இருவரும் அருகில் இருந்த ஹோட்டலுக்கு சென்று அவன் நிறைய சாப்பிடுவதற்கு ஆர்டர் செய்தான். நிறைய சாப்பிட்டோம், நிறைய பேசினோம். அவன் அவனை பற்றி நிறைய சொன்னான். அவனுக்கு ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி என்று சொன்னான். உன் அண்ணனை எனக்கு காமி என்று சொன்னேன். நான் போடோ காமிக்கிறேன் என காமிதான். எங்கள் முதல் சந்திப்பின் இறுதி வரை பேசி பரோட்டா சாப்பிட்டு விட்டு விடை பெற்று கொண்டோம். இனிமேல் எப்போதும் நான் அவனை சந்திக்க முடியாது என்பதால் இன்ஸ்டாகிராமிலும் கூகுள் மெசேஜில் எங்களுடைய பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. முடிவு.